காமெடி, வில்லன், கதாநாயகன்னு தமிழ் சினிமாவில் நாகேஷ் தொடாத எல்லைகளே இல்லை. அம்மை தழும்புகளோட முகம்னு ஒரு வசீகர தோற்றம் இல்லாத நாகேஷ் பல அவமானங்களை கடந்துதாங்க ஜெயிச்சிருக்கார். பாலச்சந்தரின் முதல் படமான நீர்க்குமிழில ஹீரோவா அறிமுகமானார். நாடக நடிகரா இருந்தப்போ வயிற்று வலி நோயாளியா நடிச்ச நாகேஷ் நடிப்பை பார்த்துட்டு எம்ஜிஆர் பரிசு கொடுத்தார். கவிஞர் வாலியும் நாகேஷும் சென்னையில வாய்ப்பு தேடிய போது ஒரே ரூம்ல தான் தங்கியிருந்தாங்க. சர்வசுந்தரம் படத்துல அவளுக்கு என்ன அழகிய முகம் பாடல் டி எம் எஸ் பாடினார். ஹீரோ நாகேஷான்னு கேட்டு இவருக்கெல்லாம் நான் பாடணுமான்னு கேட்டாராம். கலங்கி போன நாகேஷ் அந்த பாடலை சுந்தரம் மாஸ்டர் வச்சுட்டு ரொம்பவும் பிராக்டிஸ் பண்ணி ரொம்ப அழகா ஆடி அசத்தி இருப்பார். வெளிவந்தப்புறம் டி எம் எஸ் நாகேஷ ரொம்பவும் பாராட்டி இருப்பார். நாகேஷின் நடிப்பு ஜெர்ரி லூயிஸ்ங்கிற ஹாலிவுட் நடிகரின் சாயலை ஒத்திருக்கும். தருமி கேரக்டர்ல நடிக்கும்பொழுது சிவாஜி முக பாவனைகளால் கவர்ந்திழுப்பார். நாகேஷ் அதிவேக உடல் மொழியால் ரசிகர்களை சிரிக்க வச்சிருப்பார். இந்திய சினிமாவின் தவிர்க்க முடியாத கலைஞர் நாகேஷ்.